Beautiful lady, wonderful lady, 1.75 புல் லேடி, 2, 2.25, 2, 3 போயிட்டே இருக்கான். Hi, how are you?
நல்லா இருக்கீங்களா நீங்க?
Wow, fine, பியூட்டிஃபுல்லா இருக்கேன்.
ah? ஏன் உங்க வாயில தமிழே வராதா?
ஏன் என்ன?
ஆ இல்லை கேட்குறேன், வந்ததுலேருந்து கிச்சு கிச்சு.
I am a educated family.
இருங்க, நீங்க என்ன ஃபேமிலியை வேணாலும்,
Okay.
Thank you.
நீங்க என்ன ஃபேமிலியை வேணா இருந்துங்க, வந்தவொடனே இப்படி கிச்சு கிச்சு காட்டுறது, பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கிறது, இந்த சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
காட்டுவேன், தொடுவேன், கட்டி பிடிப்பேன்.
Very good.
நீ என்ன
யோ
Okay.
என்ன கெட்ட போட்டாலும் நீ அடி வாங்குறது உறுதி. ஆமா, அது மட்டும் மாற்ற முடியாது.
யாரு?
ஆ
ஏ சரி, இந்த டெக்காலட்டிலாம் என்கிட்ட வச்சுக்கிறாத.
ஏன்?
கட்டி பிடிப்பேன், முத்தம் கொடுப்பேன், என்ன வேணாலும் செய்வேன்.
ஆ ஏ
இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போதே எங்க வாத்தியார் தலைமை ஆசிரியர் பெருந்தகை சொல்லித்தான் கொடுத்துருக்காரு.
என்னன்னு அப்பா கட்டி பிடிக்க சொல்லியிருக்கீங்களா?
ஹரிஹரன்,
முத்தம் கொடுக்க சொல்லியிருக்கீங்களா?
இன்னைக்கு நைட்டு 10 மணியிலிருந்து
லைட்டா லைட்டா.
என்ன அது என்ன லைட்டா? அதென்ன சொல்லியிருக்கீங்க, அப்புறம் என்ன லைட்டான்றீங்க?
10 மணியிலிருந்து காலையில 6 மணி வரைக்கும் ராணி தான் உன் பொண்டாட்டி.
இல்லை விடிய காலம் நான் என்ன உங்களுக்கு என்ன தங்கச்சியா?
நோ, எப்பவுமே என் பொண்டாட்டி தான்
என்னது
Very good.
அப்படின்னு சொல்லிட்டான்.
எடுத்து விட, சும்மா இருங்க, எடுத்துக்கிட்டு
Thank you.
Okay.
மண்டே உடைச்சு புரியும். உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை.
இருமா.
கொஞ்சமா மரியாதை கொடுத்து பேசிக்கிறோம், கொஞ்சம் ஓவரா பேசிக்கிறீங்க.
ஏய்
விடியறாரும் பொண்டாட்டினா என்னை பார்த்தா உனக்கு என்ன ஏன் தெரியுது?
பொண்டாட்டி தான் என்ன
இழிச்சா சிரிக்க மாதிரி இருக்கா? அடிச்சு மூஞ்சி மேல பேத்து புரியும் பேத்து.
ஆளு சைஸ பாரு,
தேவையில்லாம இங்கே உயரத்தை பார்த்து நீ இடம் விடாதயா.
முக்கா முளத்துல இருந்துக்கிட்டு அடிச்சு விடுவாங்களாம், பிச்சு விடுவாங்க.
அவ்வளோதான் என் மரியாதை. வந்தால இருந்து தையவே பேசிக்கிட்டு இருக்க.
நெஞ்சில கை வைக்கிற, இங்கே வேற மாதிரி ஆயிக்கிறேன்.
என்ன வேற மாதிரினா
நீ நெஞ்சில கை வச்ச நான் திருப்ப வச்சேன்னா இது
நீ வச்சு பாரு, வா வா. அவர் என்ன அதுக்கா வந்து
இந்த நேரத்தில் இந்த மியூசிக் கொடுக்காத, சண்டை ஓட்டுறதுக்கு நீ பார்த்தா செக்ஸ் மியூசிக் கொடுத்துருக்க.
ஏய் வாயா சண்டைக்கு வாயா.
நெஞ்சில கைய
ஏய்
இந்த பொட்டிக்குள்ள எத்தனை பேர் குடியிருக்காங்க?
நிறைய பேர்
அவங்களுக்கு எதுவும் கஞ்சி தண்ணி வாங்கி ஊத்துறியா இல்லையா?
காலையில் ஊத்துவல்ல.
நீ ஊத்துவ, அதுங்களுக்கு வாங்கி ஊத்துறியான்னு கேட்டேன். இந்த வார் உன்னை உச்சரிக்கிறேன், தெரியும் பொம்பளையா லட்சணமா நட.
என்ன எச்சரிக்கிறேன்? நான் பொம்பளை லட்சணமா தான் நடந்துருக்கேன். உன் ஜௌரியத்துக்கு என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காத, கையெல்லாம் ரெண்டா பிச்சு வீசி புடுவேன்.
என்ன பண்ணி விடுவிய?
ஆமா, சும்மா என் தேவையில்லாம பேசிக்கிருக்காத,
என் பிள்ளைமா நீ, என் பிள்ளை.
டென்ஷன் ஆயிட்டுங்க.
தேவையில்லாம என்கிட்ட உன் பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சுக்காதயா.
நான் பார்க்கத்தான் பேண்ட் சீட்டிஸ் எல்லாம் போட்டு இப்போ டீசெண்டா இருக்க நினைச்சிருக்க.
ஏன் உள்ள என்ன கோமணமா கட்டியிருக்க?
இப்ப அதை யாரும் கேட்டேன். நான் உள்ள இறங்குனா லொக்காலிட்டி பையன்.
ஏன் மொட்டை குண்டியா தெரியுறியா?
வேண்டாம், மறுபடியும் உன்னை சொல்றேன்.
அவர் இதற்கெல்லாம் கொடுக்க மாட்டாரு, கீபோர்டெல்லாம் உனக்கு தர மாட்டாரு.
இரு, பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு.
ஏய் என்ன நீங்க பொறுமையா இருந்தா அப்படியே சாதிச்சு விட்டீங்க.
எல்லையை தாண்டிட்டேன் அப்புறம் ஏன் கண்ட்ரோல்ல நானே இருக்க மாட்டேன்.
இவர் பெரிய புத்தரு, அப்படியே பொறுமையா இருப்பாரு. நீ வேணா தாண்டி பாரு, பாரு, தாண்டி பாருன்ற, தாண்டி பாரு பாரு.
என் மகன்
இது என்ன நம்ம வீட்டு மாதிரியே இருக்கு.
சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் என்னையா உனக்கு பிரச்சனை?
என்ன நெத்தி அடி பச்சை பிள்ளையாச்சன் பாவம் போய்கிட்டு இருக்கேன்.
யாருங்க தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ற வேலையே வச்சுக்க கூடாது.
கையெடு கையே, ஏய் சட்டை.
புட்டு.
ஓகே, எதையும் தாங்க இதயம் உடனே சீவிடுவோமா இல்லையா?
அதான் பார்த்தமே.
தலைவா, என்ன தலைவரை போட்டு இப்படி அடிக்குது?
வரலாறு முக்கியம் இல்லை,
ஆ
வயிறு முக்கியம்.
கண்டிப்பா அதுக்காண்டி அடிச்சாக்க வாங்கிக்கிறேன்.
அதுக்காக போயிட்டாங்க. சின்ன பிள்ளை டச் பண்ணிருச்சு.
ஆ என் மகங்க பேசாம இருங்க.
ஓகே, போ போ, விளையாட்டுத்தனமா அடிச்சுட்டேன், உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன்.
என்ன விளையாட்டுத்தனமா அடிச்ச?
போ, பிரச்சனை இருக்காத, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி போயிட்டே இரு.
சீப்பை பாக்கெட்டுக்குள்ள வைங்களே, இங்கிட்டு திரும்புங்களே, ஓவரா பேசுறீங்க.
போ போ போ. என்ன யாரு
ராணி, ஏம்மா அவர் போட்டு அடிக்குது அப்படி? பாவம்.
அடிக்கடி என்ன சின்ன பிள்ளைன்னு இருக்காரு, நீ கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க. அந்த கத்தியை எடுன்னு சொல்லிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிற.
சார், நீ வேணா சிங்கத்தை சீந்தி பார்த்த, வேணா மூஞ்சியில் அடிச்சு பாரு பார்ப்போம்.
ஆத்தாடி என்ன சீவிட்டே இருக்காள்.
உங்களுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைய பார்த்துக்கிட்டு சிரிக்கிறீங்க, கக்க பக்க கக்க பக்கன்னு.
சார் சார்
ஒரு புள்ள ஒருத்தையும் ஒரு ஆம்பளை பையன் அடிக்கிறான்,
நீ ஆம்பளை தானே?
பப்புன், ஆ சும்மாரியா, வாய முடியா.
ஏன் நீ அடிக்கிறான்னு கேட்க
சார் இங்க இருங்க, இந்த பக்கத்து சீவுங்க, சீப்பை பாக்கெட்ல வைங்க.
கிளாமர் முக்கியம். Thank you. ஓகே, போட்டு
திரும்புங்க.
ஏ அடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு நிப்பாட்டி.
ஓயாம சீவனாலும் அதே தான் நடக்க போகுது.
ஏங்க தலையை சீவுங்களே.
இன்னும் என்ன மாதிரி சீவன் மறுபடியும் வாடிப்பா.
ஏன்
அதுக்கு இப்படி இருக்கட்டும்.
இல்ல நீங்க சீவுங்க, நல்லா இருக்கு.
சிங்கத்தை இல்லை சீவுங்க, அருமையாக இருக்கு நல்லா.
இல்ல சீவுங்க.
வேண்டாம்,
அட சீவுங்க, நல்லா இல்லைங்க சீவுங்க.
சீவுங்க, நீங்க சீவுங்க.
விட்டுட்ட.
அட சீவுங்க.
இவ்வளவு பேர் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீங்க, இன்னும் என்ன நடக்கலாம் இங்க?
கை நடுங்குதா இல்லையா?
எதுக்குடி
ஏதா கம்பி எப்படியா
கோபத்தை நடக்கத்தான் செய்யும்.
கிழிச்சிச்சு.
கையை வச்சுட்டில ஒரு வர்றேன்.
ராணி ராணி கேரு, எங்க சிங்கத்தை சீண்டிட்ட, நான் தீ குடிக்கிறேன் பாரு.
இன்னும் யாருன்னு காட்டுறேன். ஒரு
இங்க இருங்கப்பா, அந்த ஆளு சும்மா சிங்கம் சிங்கம் சொல்லி,
அப்பா நீ இருமா, நீ தீ குளிக்கிற டீயை குடி முதல்ல போ.
அந்த ஆளு சும்மா சிங்கம் சிங்கம் சொல்லிட்டு இருக்காதீங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை.
இல்லை நீ தொட்டு பாரு பாப்பா, சரியான
இங்க இருங்கப்பா, தேவையில்லாம அனாவசியமா
இரு.
நீ தொடுமா பாப்பா,
அந்த ஆளு சோத்த விட்டு சுண்ணாம்பு ஏத்திங்கிறாப்ல.
அப்பா நீ மூடு.
இங்க இரு, என்ன நினைச்சிருக்க? அந்த ஆளு சிங்கம்
இருமா,
நீ வேணா தொடு, அடிச்சு விடு பாப்பா.
எப்படி என்னை கேட்டுக்கிட்டு இருக்க? நீ என்ன கூட்டிட்டு வந்தியா? கூட்டிட்டு வந்தியா? அந்த ஆளு எப்படி சிங்கம் சொல்லலாம் உன்னைய? அந்த ஆளு நீ என்ன சிங்கமா?
அட
சிங்கமா? சிங்கமா? நீ என்ன புள்ளையா திங்கிற இல்ல பூண்டை திங்கிறியா?
அப்பா
உனக்கு இப்ப நிம்மதியா?
மனசு நிம்மதியா இருக்கு.
நீ எனக்கு உதவி பண்றவங்க பேர்ல உதவி பண்ணிட்டு இருக்க.
ஏன்
நீ என்னை பத்தி சிங்கம்னு சொல்ல வேணாம், புலின்னு சொல்ல வேணாம், ஒரு ஓகே தொட்டுட்ட உன்னை நான் மன்னிச்சு விட்டுட்டேன்.
யாரு மேல கை வச்சுட்ட?
பொம்பளை புள்ளைய கை நீட்டக்கூடாங்கிற ஒரே காரணத்துக்காக.
ஏங்க டேய் சீவுங்க, நல்லா இருக்கும், அழகா இருக்கும். நீங்க சீவுங்க, நீ முதல்ல சீவுங்க.
அப்பா நீ அடிச்ச மாதிரி உன்னை அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
என்ன பண்ணுவ? சீவிட்டா பெரிய ஆள் புண்ணாக்கே.
ஆனா நான் பெரிய ஆள் நான் சொன்னேனா?
அந்த ஆளு சிங்கம் சொன்னாரு.
அவன் சொல்றேன், அவன் லூசு பையன்.
சிங்கம் சீவுங்க, சிங்கம் சீவுங்க,
அட என் பேரு சிங்கம்.
உன்னை சீவ சொல்றாரு அவரு.
ஐயோ துரைசிங்கம் என் பேரு.
சீவுங்க.
அதை சுருக்கி
உன்னை எவன துரைசிங்கம்னு பேர் வச்சது?
நீங்க சீவுங்க, அப்பதான் அழகா இருக்கும். சீவுங்க.
எவன் துரைசிங்கம்னு உங்களுக்கு பேர் வச்சது?
போ அடிச்சுடா பெரிய ஆள் அடிச்சமா? நீ என்ன வேணா பண்ணிக்க.
சீப்பு இருக்கு.
சரி அடிக்கிறியா? அடி. விளக்க மாத்திட்டு அடிக்கிறியா? அடி. செருப்பு அடிக்கிறியா? அடி. அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. காரிச்சி என் மூஞ்சில துப்பு, thank you. அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி. எதுக்குங்களா இந்த பீ எடுத்து என் மூஞ்சில சப்னாடி, அது எனக்கு சந்தன காப்பு சாத்தின மாதிரி.
யோ
எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பையன் அறியறேன்.
இப்ப பேசு. உங்க ஐயா எதுக்கா பயப்படுவேன்? உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, கேட்டிருக்கியா?
அறிவு இல்லை கொஞ்சமாவது.
என்ன?
மைக்கில் அவன் ஒன்னா நம்பர் மழுங்க பையன் சொல்லிக்கிட்டு தெரியுற.
மைக் போட்டு லைட்டு போட்டு சொல்லியிருக்கேன். மழுங்க பையதான்.
எப்படி?
ஏன் சொன்னேன்?
ஏன்?
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
என்ன?
மழுங்கம் பொழைச்சான், மானஸ்தன் செத்தான். ஏன்?
ஏன் மானஸ்தன் தான் பொழைச்சேன், மழுங்கன் செத்தேன்.
கிழிச்சேன். மழுங்கன் தான் பொழைப்பேன்.
மழுங்கன் தான் சேவேன்.
இல்ல, நான் நிரூபிச்சு விட்டா?
ஏங்க நீ நிரூபி, நான் நிரூபிக்கிறேன்.
நீ ரோஷக்காரியா மழுங்கச்சிருக்கியா?
நான் ரோசக்கார ஆளு. பிடிக்காத ஆள் அந்த ஊர்ல இருந்தா கூட நாங்க ஊரோட காலி பண்ணிட்டு போயிடறாள்.
கண்டிப்பா.
ஆமா.
நீ இருந்து நான் மழுங்க பையனும் பகிரங்கமா ஒத்துக்கிட்டேன்.
எங்க அப்பாவுனாலும் எப்படி?
இப்ப நீ ரோஷக்காரி தானே?
ஆமா.
இப்ப உனக்கு எனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைப்போமா?
என்ன டெஸ்ட்? நீங்க வச்சுக்குங்க எப்படி வேணாலும்.
ஒரு பேச்சுக்கு.
ஒரு பேச்சுக்கு.
சும்மா காய்ச்சிக்கு.
சும்மா.
நீ ஒரு 5 லட்ச ரூபா என்கிட்ட கடன் வாங்கியிருக்க.
5 லட்சமா?
டோர் லாக். பயப்படாத, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன்.
வருஷம் 5 ஆகி போச்சு. வட்டியும் கட்டல முதலும் கட்டல. கடை கொடுத்தேன் நான் சும்மா இருப்பேனா?
கேட்கணும்ல, நம்ம காசு அதுவும் 5 லட்சம் சும்மாவா? சும்மாவா கிடக்குது?
போன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
செல்லு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
இன்னைக்கு புளிக்கம்மா நாடகத்துல பப்புன்னு அருகிறன்னு தெரியாம வந்து மாட்டிட்டேன்.
யாருமே சொல்றது இல்லையா?
யாருமே சொல்ல முடியல.
ஆமா, அதான் உங்க காசு அது என்னகிட்ட கொடுத்துருக்கிய.
5 லட்சம் ரூபா.
பொம்பளை பிள்ளைகிட்ட 5 லட்ச ரூபா நல்லா கேட்கணும்ல, நல்லா சோத்த திங்கிற மாதிரி கேட்கணுமா இல்லையா? ஆமா, 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கிய. என்னம்மா ராணி தங்கச்சி நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அப்பா எப்படி நல்லா இருக்காரா? அப்பாவுக்கு சுகர் பிரஷர்லாம் இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்குது அப்பாவுக்கு?
நல்லா
ஆமா, 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தேன், நீ தர வேணாம்.
எனக்கு.
நீ பொட்டோடையும் பூவோடையும் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அண்ணன் ஆசீர்வாதம் பண்ணுவேன். ஆனா 5 லட்ச ரூபா கடன் இருக்கு, நீ 5 லட்சத்தை கொடுக்க வேணாம், 1 லட்சம் மட்டும் கொடு. டெய்லி 50 50 முடிஞ்சா கொடு, இல்லைன்னா வேணாம். தங்கச்சி நீ எப்படி இருந்தா நல்லா இருக்கணும். ஏன் உடம்பு இழைச்சு போயிருக்கு? நல்லது கெட்டது வாங்கி தேத்த வேண்டியதானே உடம்ப.
உங்களுக்கு 5 லட்சம் ஓவாய கொடுத்துவிட்டு நாங்க தங்கச்சி நீ நல்லா இருக்கியாமா, பொட்டோடையும் பூலோடையும் நல்லா இருக்கும் நாங்க வாழ்த்தணும். முகர கட்டை பாரு, நான் கேட்கறேன் பாரு இப்ப எப்படி கேட்கணும்னு. ஏண்டி எச்சிக்கல நாய, வாயமுறி பிச்சைக்காரன் நாய், கடங்காரன் நாய், எச்சிக்கல நாய்.
யோ. சரியா? சரி.
ஏய், வாங்க நிலடி காசு 10 வட்டி நான் பரவா கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி குடும்பத்தோட பிரியாணியை வாங்கி பீய தின்ன மாதிரி ஆவு ஆவு ஆவுன்னு தின்ன பேசாதடி பேச்சிருக்கு. இதுல இவங்களுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஆகாதான், ஜலி பிடிச்சுக்கிறோமா, பிசிலரி வாட்டர் வேணுமா, பிசிலரி. அதுக்கு என் மூத்திரத்தை கொடுதா.
சரியா?
பேசாதடி பேச்சிருக்கு. வாங்கின காசை கொடுக்க வக்கல உனக்கெல்லாம் சிகு சிகு சட்டை அவுத்து போட்டு மொட்டை குண்டியா முழு முழுன்னு பிராய்லர் கோழி மாதிரி திருடி.
உன் கற்பனைக்கு ஒரு அளவுல.
ஏய், வாய மூடு.
10 வீட்டுல 10 பாத்திரம் தேஞ்சு என் மனத்தை கொடுக்கணும்.
அவ்வளவுதான்.
10 பாத்திரம் தேய்க்க முடியலன்னா 10 பாயிட்ட போய் கட்டு அப்படின்னு நான் கேட்கிறேன்.
யோ வாய முடியா முதல்ல. அதான்
வச்சுக்க.
ஒரு பேச்சுக்கு, ஒரு பேச்சுக்கு
கேக்குறியா என்னைய?
அப்படி கேட்டுட்டா ரோசக்காரி என்ன செய்வேன்?
யோ என்னப்பா? ஆமா, அதெல்லாம் விற்காத வித்தாது உன் கடனை அடைச்சிருவேன்.
அதுதான் விற்காதுன்னு தெரியுமே, அதை எப்படி விற்ப?
ஏ எங்க அப்பாட்டி 2 கிட்னியை வித்து விடாது உன் கடனை அடைப்பையா?
Too late, கொடுத்தாச்சு.
ஏற்கனவே அது போச்சு.
சட்னி தான் இருக்குங்க.
ஏங்க ஊர்ல கிடக்கிற இடத்தெல்லாம் வித்துப்புட்டு உங்க கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
எவ்வளோ இருக்கு
இந்த வார்த்தையெல்லாம் கேட்கணுமா?
ஆ வா, இடத்துக்கு வந்துட்டேன். என்ன செய்வே?
தூக்கு மாட்டி தொங்கிருவேனே.
கைவிடு, வேலை முடிஞ்சு வச்சா.
ஏன் ஏன்
ரோசக்காரி செத்து போவேன்னு நீயே சொல்லிட்டேன்.
பார்த்தீங்களா?
இப்போ பிளேட்டை மாற்றி போடுவோம். நான் ஒரு 50 ரூபா உங்கள்கிட்ட கடை வாங்கிவிட்டேன்.
ஏங்க
ஏயா உனக்குள்ள திமுரு தெனாவிட்டு நான் மட்டும் உனக்கிட்ட 5 லட்ச ரூபா வாங்கணும், நீ என்கிட்ட 50 ரூபா வாங்குவியா?
அதானே
ஆள் சத்துக்கு தகுந்ததாம்மா வாங்க முடியும்.
ஏங்க
நீ 5 லட்சம் இல்லை, 5 கோடி வாங்கினாலும் கட்டலாம். ஆண்டவன் உனக்கு அந்த அமைப்பை கொடுத்துருக்கேன்.
சரிங்க.
நம்மளால முடியாது, புண்ணாக்கிடுவாங்க, ஒத்துக்கிறவும் மாட்டாங்க. ஏதோ சரக்கடிக்க காசு இல்லாமல் 50 ரூபா வாங்கிவிட்டேன், நான் திரும்ப கொடுக்கல.
ஆமாம், சைடிஸ்க்கு.
இப்போ நீ என்னைய கேட்குற, நல்ல கேளு.
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதையும் திங்கிறியா? புண்ணாக்கியா திங்கிற? அறிவுரி வச்சுக்கியா இல்லை அவிச்சு ஊத்தி தின்ட்டு வந்திருக்கியா? கொஞ்சமா சூடு சோனா மண்ணை வெக்க ரோசா ஏதாவது இருக்கணும். மனுஷனா நீனா? உனக்கெல்லாம் எதுக்கியா பேண்ட் சட்டை? நீலாம் என்ன மயத்துக்கு உயிரோட திரியிற? நீலாம் அறிவுரி வச்சிருக்கியா என்ன? ஏ இங்க வாயை பிடிச்சி ரெண்டை கிழிச்சு புரியும் கிழிச்சு.
ஹலோ பாஸு,
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கிற அந்த மானகட்ட புழப்புக்கு 50 ரூபா கொடுக்க வக்குல நீலாம் எதுக்கு உயிரோட திரியிற? சரக்கடிக்க வாங்கி குடிச்சில்ல நல்லா மடக்கு மடக்குன்னு.
என்ன கேட்ட?
அதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்னு.
போத வருமா? போத வருமா?
எதுல
மூத்திரத்தில் போத வரும் தெரிஞ்சா நான் என்ன மயிருக்கு டெய்லி 500 ரூபா கொண்டு போய் காசை கடையில் கொடுக்குறேன்.
Very good.
Thank you. அழகா 5 லிட்டர் கேனா உங்ககிட்ட கொடுத்துட்ருவேன்.
5 லிட்டர் கேனா?
நீ கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு கொண்டாந்து மாமாட்ட கொடுப்பியா?
என்ன அவ்வளவா?
நான் பவுண்டோ கலக்காமே அப்படியே குடிப்பேனா? நீ கொடுக்கறதா இருந்தால் பாட்டில் கூட வேண்டாம், வளரும் பிள்ளை அப்படியே சாப்பிடுவேன். கொட்டல் குந்தாணி தான் உருவி எடுத்து போவேன்.
ஆத்தாடி நீ வர்ற இடத்துல ஒண்ணுக்கே வராது எனக்கு.
இதுதான் மலங்க பையன். நீ என்ன வேணா பேசு, ஒரே வார்த்தை தான் கொடுப்போம்ல.
50 ரூபா எப்பயா கொடுப்ப? எப்படி? அதான் எப்ப கொடுப்பிய?
இருக்கும்போது வாங்கிக்குவேன்.
அதான் எப்பங்க இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே இருக்கும்.
எப்பங்க வேலை வெட்டிக்கு போவிய?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
எப்பங்க மூடு வரான்?
ஏன் மூடு வந்தா நீ வேறையா?
ஏய்
என்னங்க சிரிக்கிறியா?
என்கிட்ட பணத்தையும் கொடுத்து போட்டு படுக்கவும் வர விட்டு.
சரியா?
இதுதான் மலங்க பையன். நீ செருப்புட்டு அடிச்சாலும் கவலைப்பட மாட்டான்.
ம்
அதுக்கு தான் ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுறான்னா. ஏன் காசை ரோசக்காரனுக்கு கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டா நீ சொன்ன மாதிரி விற்காத வித்து கூட கொடுத்துருவேன்.
ஏன் அதான் விற்காதுல்ல.
என்னை மாதிரி மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாத்தா நீ எம்புட்டு அடிச்சாலும் தலைவாரி பூச்சூடி உங்க கூட குடும்பம் நடத்திக்கிட்டே இருப்பேன்.
ம்
சரி வா, நமக்குள்ள சமாதானம் போவோம்.
ம்.
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
மாம்பழம் என்ன ஜாக்கெட்டை கழட்டாம விட மாட்டா போலயே.
அது இயற்கை கழட்டிட்டு தான் விடணும், கழட்டாம விடுவாங்க. ஏதாவது ஒரு நேரம் அவசர ஆத்திரம்னா ஓகே, ரைட், பரவாயில்ல. ஆமா, நீங்க இப்ப அந்த பிரச்சனை தேவையா?
அப்படி என்ன பண்ணிருவீங்க நீங்க?
விடுங்க. நீங்க என்ன பண்றீங்க?
ஆமாம் ஆமாம்.
தன்னை மறந்துட்டு திரியிற ஆளுக்கு இப்பதான் இது தேவை.
Come on, come on.
ஏய், என்னை தொடாம தான் பேசையா?
Thank you. ஏன் தொடக்கூடாது? அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும், பேசாம திறந்தேன்.
என்னைக்கு?
அன்னைக்கு வண்டிக்குள்ள போட்டு அமுக்கும் போது
என்னைக்கியா?
அன்னைக்கு நாடகத்துக்கு எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க, வண்டிக்குள்ள படுத்திருந்தா.
ஏமா
ஏ, அது என் அம்மாச்சியா கூட வந்தது.
அம்மாச்சி அது அது என்ன உம்மாச்சி உன் வளத்திலே கரெக்டா இருக்கு.
என் அம்மாச்சி என் வளர்த்தி தான் இருக்கும், உன் வளர்த்தி இருக்குமா?
சரி, அந்த கிழவிக்கு அறிவு வேண்டாமா?
ஏன்
படுக்கிறது படுக்கிறது உன் சாலை பொத்திக்கிட்டா படுக்கிறது.
குளிர் தாங்க முடியல, பனியில அதான் போத்தி விட்டுருந்தேன்.
நான் போதையில் வரவும் உன் சாலை பார்க்கும் நீ தான் ஆக்கும்னு நினச்சி
ஆ, என்ன பண்ணிட்டீங்க?
பாஞ்சிட்டேன்.
எங்கிட்டு பாஞ்சிங்க?
கீழே பாஞ்சிட்டாரம்மா வண்டியை விட்டு.
இருங்க, எங்கிட்டு பாஞ்சிங்க?
ஃப்ரண்ட் சீட்டில்.
ஆ, கிளவி அந்த பாட்டில் படுத்துருந்துச்சு கடைசி சீட்டில்.
My God, இப்போ நான் தான் விட்டேன். அதான் டிரைவர் திட்டிருக்கேன், எவன்டா முன்னாடி சீட்டில் ஓட்டையை போட்டு வரணும். ரைட், ஓகே, இதெல்லாம் அரசியல் சாஸ்திரம். ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
மாம்பழைய வரம் பார்க்குறேன்.
அடி மாம்பழம் வைக்க வந்தா உங்க அம்மா.
யோ, தேவையில்லாம பேசாத.
இந்தாருங்க, இவ்வளோ நேரம் மரியாதையாக பேசிக்கிந்திய, நான் பேசாமல் இருக்கேன்.
இப்போ என்ன மரியாதை?
இப்போ அவங்க அம்மாவை பற்றி பேசுனா எனக்கு பொல்லா கோவம் வரும்னு சொல்லிட்டேன்.
ஏன்?
அவரோட மகதானா?
ஓ, அதனால அப்படி கோவப்படுறாரா? சரி சரி.
ஏற்கனவே அவர் மாமியா நீங்க ரேப் பண்ணிட்டேன்னு ஊருக்குள்ள பொய்யா சொல்லிக்கிட்டு திரியுறீங்க.
அந்த கோவம்.
இதுல மா பொண்ணு என்ன?
மாம்பழம் வைக்க வந்த அம்மா உம்பளை தரியா சும்மா.
மாம்பழம் வைக்கும் போது அம்மா உன் பழத்தை தாரியா சும்மா.
இப்படி தவ்வாதேன்னு சொல்லியிருக்கேன்.
ஏங்க ஏன்
ஒரு இடத்துல நில்லு. இப்படி தவுனா இப்படியே தவி தவி போய் லவுக்குன்னு ராஜசேகர் பொட்டியில் உட்காந்துட்டீங்கன்னா எனக்கு தோதா இருக்குன்னு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்து போவேன். தெரியுமா? தெரிஞ்சுக்க. Okay, thank you. Come on.
Yo, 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 yo.
சொல்லிட்டே இருக்கேன். இப்படியே வீட்டே போற ஒரு நாளுக்குள்ள ஒரு நாள் ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு அந்த பக்கம் போகும்.
Yo, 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 get up.
கொண்டே ஒரு உனக்கு தான் குத்ததில்ல.
எனக்கு குத்த தெரியல. ரைட்டு, அப்படி சொல்லிட்டு போனேனே.
Get up, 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 get up.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
முகத்தை பார்த்து.
போதும். பிச்சு வச்சு காட்டி பாதி வாழ்க்கையை ஓட்டிட்டீங்க.
ராணி.
சொல்லுங்கள்.
ராணி.
சொல்லுங்க.
நான் ஒன்று கேட்கணும் உங்ககிட்ட.
என்கிட்ட என்ன இருக்கு அப்படி கேட்க போறீங்க நீங்க?
இல்லை, நான் உன்னை ஓப்பனா
ஆ. ஏ
ஒன்று கேட்கலாம்னு. வாத்தியார் எப்போ ஞாபகப்படுறாங்க தலைமை ஆசிரியர்னால அந்த பொறுப்பு.
கொண்டே உருவேன்.
சரி, நீ கோவப்பட்ட விடு. நீ வேணா என்னை ஓப்பனா ஒரு வார்த்தை கேளு.
சரியா
அதுவும் கேட்க மாட்டியா? என்னதான் பேசுறது? ஒன்று சிவமா, நம்ம ரெண்டு பேருமே ஓப்பனாக பேசிட்டு ஒரு முடிவு வரலாம்.
என்ன? மைக் எடுத்து மண்டையை உடைச்சு போடுவேன்.
சரி விடுப்பா.
என்ன உனக்கு பிரச்சனைப்பா?
நான் உன்னை விரும்புகிறேன். இந்த கதவுக்கு என்ன போடுங்கடா என்ன போடுங்கடான்னு 100 தடவை சொல்லிட்டேன். கரெக்ட் கரெக்ட்னு கேட்குதா இல்லையா? I love you.
சரி, நீங்க வேகமா காதல பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு.
அப்படி எங்க புடுங்க போறீங்க நீங்க? நான் கேட்கிறேன். காதல் பண்ணும்போது வேகமா பண்ணு வேகமா பண்ணுன்னு நான் புளிக்குழம்பா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க நீங்க என்ன குழம்பு வேணா வைங்க, வேகமா பண்ணுங்க. எதை வச்சாலும் வேகமா பண்ணுங்க.
வேகமா பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஏங்க
பைத்தியம். இன்னைக்கு நீ காதலை வேகமா பண்ணும்ப, நாளை கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் பண்ணும்போது சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்க எனக்கு வேலை இருக்குன்னா நான் டென்ஷன் ஆயிருவேன்.
உங்க பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு போங்க.
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
எனக்கா?
உனக்கு தான்யா.
Right, okay. யானை படுத்துக்குச்சுன்னா எலி கூப்பிடுமா வா குடும்பம் நடத்துவோம்னா.
அதான் யானை படுத்துருச்சு, அப்புறம் அது கூப்பிடத்தான் செய்யும்.
யானை படுத்தாலும் குதிரை மட்டம்டா.
எங்க அட ஏங்க எப்படியெல்லாம் நினைச்சீங்க?
உன்னை எப்படி நினைச்சுக்கிறேன் தெரியுமா? சொல்லட்டா? ஆப்பக்கடா அன்னக்கிளி
ஆப்பா வேணாம்,
ஆடி வரும் வண்ணக்கிளி,
வேணாம்.
ஒருங்கட்டு ஒருங்கட்டு பொண்ணாத்தான் உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா.
ஆடி வரும் வண்ணக்கிளி உரங்கட்டு உரங்கட்டு போட்டாத்தா ஓ குடையிலே இருக்கிறது என்னாத்தா. உரங்கட்டு உரங்கட்டு ராசாவே ரொம்ப ஓவரத்தான் பேசுறியே ரோசா. ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, திங்காம பார்க்கையிலே ருசி மீறுது. சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, இல்லாம பார்க்கையிலே ருசி மீறுது. ஜட்டியில் குறையில்லாமல் இருக்குதையா, அப்பையில் நீயாக எடுத்துக்கம்மா. ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதார் தின்ன தின்ன தீரவில்லை, இன்னும் கொஞ்சம் வேணும் மடி.
அப்பக்கடை அண்ணக்கிளி அடிவர் வண்ணக்கிளி ஓரங்கட்டு ஓரங்கட்டு பொன்னாத்தா உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா.
தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்த தோள் சேரணும். தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்த தோள் சேரணும். பிடிக்குள் அடங்காத அடிக்கரும்பே, பறிச்சா வலிக்காத கொடியரும்பே. கெட்டி மேளத்தோடு பண்டு பாயப்போ, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும் அடி.
அப்பக்கடை அண்ணக்கிளி அடிவர் வண்ணக்கிளி
ஒரு கட்டு ஒரு கட்டு சாவு பேசுறியே ராசாவே.
எங்க இழுக்கிறீங்க?
ஒரு ரகசியத்தை இன்னைக்கு உங்க முன்னாடி சொல்ல போறேன்.
என்ன ரகசியம்?
இது வரைக்கும் நான் யார்ட்டையும் சொல்லாத விஷயம். இன்னைக்கு ஒரு விஷயத்தை மேடையில் ஓப்பனா சொல்ல போறேன்.
என்ன
ஓபனா
ராணிக்கும் எனக்கும் ரகசியமாக கல்யாணம் நடந்து வச்சு நாங்கள் வெளியில் யார்ட்டையும் சொல்லலை.
எனக்கு கூட தெரியல.
ஆனால் கல்யாணம் மட்டும்தான் நடந்துச்சே தவிர வேற ஒரு கன்றாவையும் நடக்கலை.
ஏன்?
ஜோசியக்காரன் 2 வருஷத்துக்கு நீங்க ஒன்றும் சேரக்கூடாது, சேர்ந்தா செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டாங்க.
உங்க உயிர் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா கண்டிப்பா.
அதனால கல்யாணம் நடந்ததோட அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் இல்லையேங்கிற வேதனையில ஓவரா போதை போட்டு அதுக்கப்புறம் தான் ஜோசியக்காரன் ஏன் சொன்னான்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சார் போட்டு வந்து என்ன?
அவன் இவளை முதல்ல லவ் பண்ணியிருந்திருக்கான்.
ஓ
என் கூட சேர விடாக்கவும் டுபாக்கூரா ஒரு பலனை சொல்லிவிட்டு நான் ஓவர் போதையை போட்டு வீட்டுக்குள்ள வர்றேன்.
பாத்தியலா?
சண்டாளி முட்டை குண்டியா நிற்கிறா வீட்டுக்குள்ள.
என்னது
நான் கேட்டேன், ஃபர்ஸ்ட் நைட்டு இல்லையே, எதுக்குடி இப்படி அம்மனை கட்டையா நிற்கிறேன்னு கேட்டால் ஒரு கேள்வி என்னைய.
என்ன கேட்டுச்சு?
அன்னைக்கே செத்துட்டேன். வாடா குடிகார நாயே, இன்னைக்கு நீ குடிச்சிட்டு வந்திருக்க, உன் முன்னாடி அம்மனமாக நிற்கிறேன். நாளைக்கு நீ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதே அம்மனத்தோட தெருவில் போய் நிற்பேன். இன்னார் பொண்டாட்டி அம்மனமா நிற்கிறான்னு உனக்கு தாண்டா அசிங்கம்னா. அந்த நிமிஷமே மடியில் வச்சிருந்த பாட்டில் தூக்கி போட்டு உடைச்சேன்.
சார்
ஏங்க ஒரு ஃபுல்லாக ஆப்பாங்க உடைச்சது கீழே.
காலி பாட்டில் தானே அது, புல்லா இருந்தானே ஆப்பா இருந்தானே. அன்னையோட குடியை நிப்பாட்டின வந்தேன். தயவுசெய்து தாய்மார்களே, உங்கள் புருஷன்மார்க குடியாரங்களா இருந்தால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நிப்பாட்டிடுவாங்க.
போச்சு வா.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். என்னுடைய அறிவுரை கேட்டு செயல்படுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம், கடை எத்தனை மணிக்கு திறப்பாங்க?
என்னம்மா
12 மணி.
இது?
கடை எத்தனை மணிக்கு திறப்பாங்க?
அது கவர்மெண்ட் 12 மணிக்கு தான் தெரியும் ஊருக்கே.
12 மணிக்கு திறப்பாங்க. புத்தி புத்தி சொல்றாரு, புத்தி சொல்றாரு.
இனி குடிக்க மாட்டேன். நின்று போன ஃபர்ஸ்ட் நைட்டை இன்னைக்கு நடத்துறேன்.
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், பிளாக்ல எல்லாம் விற்பாங்களா?
என்ன, முதல்லலாம் சிவகங்கை மாவட்டத்தில் நிறையா இருந்துச்சு, இப்போ சுத்தமாக ஒரு கடையில் கூட கிடையாது.
ஏங்க எவ்வளோங்க இப்போ ஏற்றி விற்கிறாங்க வித்தாங்கண்ணா?
அது என்ன பாட்டிலுக்கு 50 ரூபா கொடுப்பேன். புதுக்கோட்டையில் எந்த நேரம் கிடைக்குது.
அரை போதரை
இதுதான் போட்டு வாங்குறதா? செய்ய மாட்டேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டை நடத்துறேன்.
இன்னைக்கு எப்படி நடத்த முடியும்?
இன்னைக்கு நடத்துறேன் கரெக்டாக டைம் எனக்கு தெரியும், நாடகம் வந்து தெரியாதா?
நாடகத்துக்கு வந்திருக்கோம், எங்கிட்டு நடத்த முடியும்? ஆ
கரெக்டாக பிரம்ம முகூர்த்தம், விடிய காலம் 3 மணிலேருந்து 4 மணி, பனி கத கதன்னு இருக்கான்.
ஆ
அந்த நேரத்தில் தான் 3 to 4. ஏ நீ மாட்டு தூங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன்.
நான் தூங்குற டைம் ஆச்சே.
ஆனால் ஒன்று சொல்லுங்களு, ஏன் அந்த டயத்தை சூஸ் பண்ணேன்?
என்ன? ஏன்
அந்த நேரத்தில் தான் நாரதர் வள்ளியின் தர்க்கம் கடுமையாக இருக்கும், நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க.
ராஜபாட்டுக்காரன் உள்ள படுத்திருப்பார்ல?
ஒன்மீன் அதை ஆயிருக்கு போயிடுவாப்பில் பாட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பக்கம்
ஏங்க ராஜசேகரப்பா உள்ள வந்து டீ குடிக்க வருவாங்கல்ல?
டீ கேத்தில் கொண்டு வந்து இங்கே வச்சிருவேன், வரவே மாட்டேன்.
ஏங்க மிருதங்க வாசிக்கிற அப்பா வந்து வாறு பிடிக்க உள்ள வருவாங்கல்ல?
நான் வருவேன்ல, வெத்தலை போட வருவேன்.
சாதமே மேடையில் உட்காந்தா போட்டு இருக்காரு, வார பிடிக்கிறதுக்கு உள்ள வர்றாரு, பார்க்கலையா?
அட ஏங்க நீங்க வேற டேப்பை டைட் பண்ணணும்னு உள்ள வருவார்ல அப்பா.
நான் வருவேன்ல.
முத்துராஜை பற்றி கவலைப்படுவேன் நான்.
ஏன்
உட்காந்து டேப்பை டைட் பண்ணும்போது ஃபேனை மட்டும் திருப்பி வை, அப்படியே தூங்கிடுவாப்புல.
ஏன்
எது நடந்தாலும் தெரியாது.
தர்மான சீன் மாத்த வருவார்ல?
அவன்கிட்ட சொல்லிட்டேன், எங்கள் சீன் முடிய வரைக்கும் நீ சீனை மாற்றக்கூடாதுடான்னு இருக்கேன்.
என்னன்னு
நம்ம சீன் முடிஞ்சுன்னா தான் சீன் மாற்றுவேன். ஆனால்
அம்பாள் வீடியோக்காரர் உள்ள வருவார்ல டீ குடிக்க.
அம்பல் வீடியோக்காரு ஏன்?
உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். கேமரா தூக்கிட்டு போறாங்க, அங்கே உட்காந்து பார்த்துக்கன்னு சொல்லிட்டேன். அதனால வர மாட்டாப்புல. டீ முக்கியமா, தந்துட்டு கேமரா முக்கியமா? ஆள் வராது, பயப்பட வேண்டாம். அடி நொறுக்குறான்.
எதை?
இன்று என்னோட நீ காம களியாட்டங்களுக்கெல்லாம் துணையா நின்னு.
ம். அப்பா அப்பா, அவருக்கு வகுறு வலிக்குது போலப்பா.
கொலாக்காய்.
ஏய்!
இன்னைக்கு என் காம களியாட்டத்துல நீ டெஸ்ட்ல பாஸ் ஆகணும். பாஸ் ஆனினா தான் மறுபடியும் உனக்கு தாலி கட்டுவேன்.
இல்லைனா?
வேற ஆளை பார்த்துட்டு போயிருவேன்.
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கண்ணா.
நான் பாஸ் ஆகிடுவேன்.
ஃபெயில் ஆயிட்டீங்கண்ணா.
அம்மா சத்தியம் பாஸ் ஆயிடுவேன்.
ஏய், நீ ஃபெயில் ஆயிட்டீனா உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஏய், நான் எப்படியாவது தக்கி முக்கி நக்கியாவது 35 மார்க் வாங்கிடுவேன்.
நீ வாங்கலைனா, அதுலயும் நீ வாங்கலைனா, வாங்கலைனா.
சரி வேணாம், ஃபர்ஸ்ட் நைட் அடுத்த வாரம் வச்சுக்கிறோம்.
இல்ல, நான் ரெடியா தான் இருக்கேன். கட்லு, மெத்த, பால், பழம் எல்லாத்துக்கும் எல்லாமே நீங்க வாங்கிட்டு வாங்க.
நான் வாங்கிட்டு பால் பழம்லாம்.
ஊதுபத்தி எல்லாமே எல்லாமே ரெடியா இருக்கு.
மெத்த வரும்ல?
மெத்த, கட்லு எல்லாமே கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
மெத்த இல்லைன்னா நமக்கு டைல்ஸ் ஒத்துக்காது, வழுக்கும். அதனால நமக்கு அது செட் ஆகாது.
செய்ய தெரியாதுன்னு சொல்லியா? ஆ.
அப்படி இல்லை, அது கரெக்டாக இருக்கணும். அதெல்லாம் ரெடி.
என்ன அது, என்ன கரெக்டா?
ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
என்ன?
பால் பழம் நீ ரெடி பண்ணலாம்.
ஆ.
கட்டில் மெத்தை நீ ரெடி பண்ணலாம்.
ஓகே.
ஊதுபத்தி பலகாரமெல்லாம் நீ ரெடி பண்ணலாம்.
ம்.
நான் வந்ததுக்கப்புறம் நீ என்னை ரெடி பண்ணுறதுக்கு வார், அதில் நீ கலைமாமணி பட்டம் வாங்கணும்.
அந்த பட்டம் என்ன கிடைக்காது.
முடிஞ்சா.